Bhavani easy சிம்பிளில் இன்றைக்கி வறுவலுக்கும் பொரியலுக்கும் விதவிதமான பொடிகள் சேர்க்குறப்ப டேஸ்ட் எப்படி கூடும்ன்ற ரகசியம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று ஒன்றும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம கத்திரிக்காய் பிரட்டல், கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா அரை ஸ்பூன் கடுகு, நாலு உளுந்து, நாலு சீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் இப்போ இதுலேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினோன்னே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருக்கேன். நம்ம உப்பு சேர்த்தோன்னா கத்திரிக்காய் நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ ஒரு தக்காளி மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ அப்படியே ஒரு மூடி மூடி வச்சுருங்க. இப்போ இந்த பிரட்டலுக்கு நம்ம ஒரு முக்கியமான மசாலா ஒன்று அரைக்க போகிறோம். அதுதான் இந்த பிரட்டலுக்கே டேஸ்ட் கொடுக்கும். ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, நாலு வரமிளகா, அரை ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். வாசனை நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் எதுவும் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கத்திரிக்காய்க்கு காரம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலா தான் சேர்க்க போகிறோம். இப்போ கத்திரிக்காவும் நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்படி மீடியம் தீயில கத்திரிக்காய் நல்லா வதங்கினோன்னா நம்ம பொடி பண்ணி வச்சிருந்த பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. எள்ளோட வாசனை, மிளகோட காரம், வரமிளகாவோட டேஸ்ட்டுன்னு இந்த வறுவல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிரட்டல் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ அடுத்து வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் மூணு வாழைக்காய் முத்தலாக இல்லாமல் மீடியமாக பார்த்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மேல் தோல் மட்டும் இந்த சைடில் கனமாக வர்றதெல்லாம் எடுத்துட்டு மீதி தோலெல்லாம் ஒன்று பதியமாக எடுத்திருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்துக்கலாம். வாழைக்காய் வறுவல் ரொம்பவே ஈஸி. எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கொட்டி ரெடி பண்ணிட்டு உடனே தாளிச்சு விட போகிறோம். அவ்வளோதான். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொடியுமே வாழைக்காயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூளும் இதிலே சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கடைசியாக வேணும்னா கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க, ஏன்னா வாழைக்காய் அலசுனதுலேயும் ஈரம் இருக்கும். அதனால் எல்லாம் கலந்து விட்டுட்டு தேவைன்னா ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வாழைக்காவோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ தாளிச்சு விட்டுடலாம். கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம மசால் போட்டு வச்சிருந்த வாழைக்காவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துருங்க. நம்ம உடனே செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு செய்யறதுனாலும் செய்யலாம். எப்படி இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். மீடியம் தீயில வச்சு ஒரு மூடி மூடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டுட்டு நல்லா வதங்கி நம்மளுக்கு சுருண்டு வரணும். அப்போதான் வாழைக்காய் வறுவல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா வரும். இதே மாதிரி மூடி மூடி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மூடி எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்க வைங்க. நல்லா ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வாழைக்காய் வறுவல் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சேப்பங்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். அரை கிலோ சேப்பங்கிழங்கு வாங்கி வேக வச்சு தோல் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன்.
சேப்பங்கிழங்கு வறுவல் குழகுழப்பு இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய போகிறோம். ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், நாலு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கும் சேர்த்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் ட்ரை ஆகி வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேப்பங்கிழங்கு கொஞ்சம் வதங்கினோன்னா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு சேப்பங்கிழங்கு வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரமும் சரியாக இருக்கும். இப்போ எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. சேப்பங்கிழங்கோட எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே வராது. சேப்பங்கிழங்கு இப்போ நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துருச்சு. இது இன்னும் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக வரும். நம்மளுக்கு குழம்பு சாதத்துக்கும் சரி, வெரைட்டி ரைஸ்க்கும் சரி, எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து கோவக்காய் வறுவல் எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ கோவக்காய் வாங்கியிருக்கேன். மேல் கம்பு கீழ் கம்பு கட் பண்ணிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நாலாக கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. கோவக்காய் வறுவல் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு குழ குழப்பு இல்லாமல் நம்ம கோவக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரி வச்சிருங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு குழ குழப்பு இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ அகலமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். வறுவல் செய்கிறப்ப எப்பவுமே அகலமான பாத்திரமா வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வறுவல் சீக்கிரமாக வதங்கி வரும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், மூணு பூண்டு பல் தட்டி வச்சிருக்கேன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கோவக்காவையும் இதிலே சேர்த்துருங்க. நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம உப்பு போட்டதை அலசி எடுத்துட்டோம். அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம ஒரு மசாலா அரைச்சி போட போகிறோம். அதனால் இந்த மசாலாவே போதும். நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் தீயில அப்படியே கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஒரு மூடி மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. கோவக்காய் வதங்குறதுக்குள்ள நம்ம வறுவலுக்கு ஒரு பொடி அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் மூணே மூணு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கோவக்காவும் அதுக்குள்ளே நல்லா வதங்கி மசாலாலாம் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ண பொடியை இதில் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ட்ரை பண்ணி எடுக்கிறப்ப நம்மளுக்கு சுக்காவாக நல்லா சூப்பராக வறுவல் ரெடி ஆகிடும். எல்லா விதமான சாதத்துக்கும் இந்த வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்து கருணக்கிழங்கு வறுவல் எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ கருணக்கிழங்கு தோல் சீவி நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. அப்போதான் வறுவலுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்திலேயே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு, சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி வந்து திக்காக நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக ஊறட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூணு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வறுவலுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சமாக கலரி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கருணக்கிழங்கு வறுவலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம புளிக்கரைசல் திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கருணக்கிழங்கு வறுவல் செய்யறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கருணக்கிழங்கு நம்மளுக்கு உடையாம சரியா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மசாலா ரெடி பண்ணிட்டு இப்போ கருணக்கிழங்குலாம் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சு விட்டுக்கோங்க, நிறைய ஊற்ற வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம கருணக்கிழங்கு வறுவல் செய்யறப்ப நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது, ஜீரணமும் ஆகும். மீன் வறுவல் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கோங்க. ஒன்றா வச்சு எல்லா கருணக்கிழங்குமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எண்ணெயும் அதிகமாக பிடிக்காது. நல்லா திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு நல்லா கலர் மாறி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இந்த மாதிரி கருணக்கிழங்கு செஞ்சீங்கன்னா நீங்கள் செய்யறப்பே காலி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறப்ப பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு கருணக்கிழங்கும் காரல் எதுவும் வராது. அடுத்து பாவக்காய் ஃப்ரை எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். பாவக்காவை க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், அரை ஸ்பூன் கடுகு, நாலே நாலு சீரகம், நாலு கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே க்ளீன் பண்ண பாவக்காயும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் நம்மளுக்கு கசப்பு எதுவும் இருக்காது. இப்போ பாவக்காய் நல்லா வதங்கின உடனே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரணும். மீடியம் தீயில மூடியை போட்டு நல்லா வேக வச்சு வதங்க வைங்க. நம்ம ரொம்ப ஹெவியாக மசாலா கொடுக்காம இந்த மாதிரி கம்மியாக சேர்த்து நம்மளுக்கு எண்ணெயிலே வதங்குறப்ப கசப்பே இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டு எடுக்கணும். நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மூடி மூட தேவையில்லை, அப்படியே ட்ரையாகவே வதங்க விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம மூடி மூட தேவையில்லை. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகின மாதிரி நல்லா வறுத்து எடுங்க. இந்த மாதிரி நம்ம சுக்காவாக பாவக்காய் வறுவல் செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், கசப்பே தெரியாது, நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு அப்பப்போ செய்வோம், ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா வறுத்து போட போகிறோம். அந்த வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டு பல், நாலு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு வறுக்கிறதோட இந்த மசாலா சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம்.
மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் மூணுமே கலந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு, உளுந்து, சீரகம், பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து நமக்கு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வதங்கின உடனே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு மூடி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்க விடலாம். இப்போ நம்மளுக்கு காய் ஓரளவுக்கு வதங்கி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ண மசாலாவை இதில் கலந்து விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகி வரட்டும். இந்த டேஸ்ட் நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகெல்லாம் சேர்ந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப
டேஸ்டான உருளைக்கிழங்கு fry ready. Must try recipe.
பெரிய பீட்ரூட்டா ஒன்று வந்து தோல் சீவி தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து ஹோட்டல்லாம் சாப்பிட்றேன் அதே டேஸ்ட்ல சூப்பராக பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நாலு கருவேப்பிலை. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாதிரி நல்லா வதங்கி வரட்டும். பீட்ரூட் பொரியலுக்கு வெங்காயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சமா வந்து பொடிசா கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்குறப்பயே நம்ம பொடிசா கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க, வதங்கி வரட்டும். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் பொடி. நல்லா கலரி விட்டுக்கோங்க. மீடியம் தீயில வச்சு வதங்க விடுங்க. நம்மளுக்கு காயில இருந்தே கொஞ்சம் லைட்டா தண்ணி விடும். பீட்ரூட் வந்து சீக்கிரமாவே வதங்கிடும். அதனால ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல. அப்படியே உங்களுக்கு தண்ணி இல்லாம இருந்துச்சுன்னா கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு உள்ளேயே கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதனால மீடியம் தீயில தான் வச்சு வதங்க வைக்க போறேன். மூடி மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பீட்ரூட் கேரட்லாம் வந்து சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். இப்போ காய் வந்து நம்ம பொடிசா கட் பண்ணனால சீக்கிரமாவே நல்லா வதங்கி வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம இன்னும் நல்லா காரசாரமா செய்யறதுக்கு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியா சீரகம் சேர்த்துக்கோங்க. வாசனை நல்லா இருக்கும். இது கூட தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூட வறுத்து தோல் நீக்கி ஒன்றும் பாதியமா பொடி பண்ண வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்க பீட்ரூட் பொரியல் செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டா ரொம்பவே நல்லா இருக்கும். சாம்பார் சாதம்னாலும் சரி, இல்ல கார குழம்பு மாதிரினாலும் சரி, எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சேர்த்த அந்த மிளகு சீரக வாசனையோட வேர்க்கடலை ஃபிளேவரோட நல்லா இருக்கும் இது. அவ்வளவுதான், ஈஸியா ரெடி ஆயிடுச்சு பீட்ரூட் பொரியல். நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
இதே மாதிரி விதவிதமான வறுவலும் பொரியலும் இந்த விதவிதமான பொடியை சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.